அட கொடுமையே, ஏமா இவ்வளோ லூசாகமா இருப்ப நீ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நாளைக்கு தேவையில்லாத ஒரு வேலையை கம்ப்ளீட்டாக வந்து செய்ய போகிறாங்க அரசி. இந்த சுகன்யாவுடைய கதாபாத்திரம் பண்ணுறது பேசுகிறது எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி விவகாரமாக தான் இருக்குது, நமக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் இருக்குங்கிறத இன்னும் உணராமல் அவங்க சொன்னதை கேட்டு இப்போ இந்த குமரவேலை போய் பார்த்து மன்னிப்பு கேட்டால் சரியாயிடுமோ சொல்லும் பொழுதே இவங்களே திருப்பி சொல்கிறாங்க, ஏதோ தப்பாக இருக்குது, ஏதோ பிளான் பண்ணுறான் அப்படின்ட்டு. பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் சுகன்யாவை மட்டும் நம்பாமல் வேறு யாரையாச்சும் கூட கூட்டு போயிருக்கணும். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் நம்ம அண்ணனுங்கெல்லாம் இருக்காங்க, சொன்னால் அட்லீஸ்ட் கடைசி அண்ணனான கதிராச்சும் புரிஞ்சுப்பார் அப்படிங்கிறதையாச்சும் யோசிக்கணும். ஆனால் எதையுமே யோசிக்காம கிளம்பி போக அவர் கடத்தி கொண்டு போய் கட்டி வச்சுட்டு இப்போ என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா கையில் தாலியோடு இருக்கார். தாலியை கட்டிடாத, வேணாம் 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 அப்படின்னா நான் ஏன் தாலியை கட்ட போகிறேன், நான் தாலியும் கட்ட மாட்டேன், நான் பிளான் பண்ணி தான் உன்னை விழ வச்சேன், அதனால தான் நீ விழுந்துட்ட, என்னை நம்ப நீ நம்பலை என்ன, நான் தான் உன்னை நம்ப வச்சேன். இப்போ நான் செய்ய போகிறது என்னென்னா தாலி கட்ட மாட்டேன், உன் மேலே சுண்டு வரல கூட பட மாட்டேன், எல்லாரும் உன்னை தேடி அல்லோல கல்லோலப்பட்டதுக்கப்புறமா மாப்பிள்ளை வீடெல்லாம் என்னாச்சு ஏதாச்சும் பொண்ணு ஓடி போயிடுச்சான்னு கேட்கும்பொழுது நான் கூப்பிட்டு வந்து பொண்ணு என் கூட தான் ஒரு நைட் முழுக்க இருந்தான்னு நான் சொல்லுவேன், அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார் அப்படின்னு இவர் வந்து வீராவேசனமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு மட்டமான திருப்பத்துக்கப்ப ஏற்கனவே இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே எப்படியாச்சும் தங்கமயிலை துரத்தி விட்டலாம்னு தானே பிளான் பண்ணியிருந்தார் இந்த சரவணன். ஆனால் அதுக்கு பதிலாக தங்கமயில் இவங்க எங்கேயோ தனியாக போகிறாங்கிறத பார்த்து ஃபாலோ பண்ணி அவங்க மூலமாக இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து அலர்ட் ஆகி கடைசியாக தங்கமயில் தான் அந்த கல்யாணத்தை காப்பாற்றி இந்த குடும்பமே சண்டை போட்டு கூட்டு வந்து அந்த சதீஷுக்கும் இவ அரசிக்கும் கல்யாணமே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கல்யாண ட்ராக்கும் நடந்து முடிஞ்சிடும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தங்கமயில் நல்ல பேர் வாங்கி எல்லாரும் பாராட்டினதுனால வேறு வழி இல்லாமல் தங்கமயிலை மன்னிச்சு ஏற்றுக்கலான்னு சரவணன் ஏற்றுக்க போகிறாரு. அதுக்கப்புறமா தான் மிச்ச பொய்கள்லாம் தெரிய வரப்போகுது அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டையும் ஒன்று சேர்த்து சம்மந்தப்படுத்தி ஏதாவது கதையை கொண்டு வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கணும். கூடவே கடைசி நிமிஷத்தை திடீர்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, அதனால வந்து இப்போ எல்லாரும் வந்து சண்டை போட்டு போயிட்டாங்க அந்த நிதிஷ் வீடெல்லாம், அதனால வந்து வேற வழியே இல்லாமல் குமரவேலை தாலி கட்டிட்டாருன்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா அது இன்னும் கடுப்பான ஒரு விஷயமா தான் இருக்கும். அது நமக்கு ரசிக்கிற மாதிரி இருக்காதுன்னு தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த கதை எப்படி போனால் பெட்டராக இருக்குங்கிறத சொல்லுங்கள். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அரசி இவ்வளோ மக்குத்தனமான காரியங்கள் பண்ணதுக்கு நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்க மாதிரி பயம், வீட்டிலலாம் நம்ம புரிஞ்சுக்க மாட்டாங்களோங்கிற பயமும், வீட்டில் எங்கள் அப்பா கதை ஆகிடுமோங்கிற பயம் தானா, அப்போ வீட்டில் யாரையுமே நம்ப முடியாத மாதிரி தான் நம்ம வீட்டு பெண்களை வந்து வளர்க்குற மாதிரி கதையை கொண்டு போகிறாங்களாங்கிறதையும் வந்து பார்க்கணும். ஸோ இது இல்லாமல் வந்து நம்ம இங்கிலீஷ் சீரிஸ் ஒன்றுக்கு வந்து இப்போ ஆல்ரெடி ரிவ்யூ ஒன்று போட்டிருக்கோம். இதே மாதிரி நிறைய இங்கிலீஷ் ஷோஸ், அதுக்கப்புறம் மோட்டிவேஷனல் வீடியோஸ், மிஸ்ட்ரி வீடியோஸ்லாம் போடலான்னு இருக்கோம். அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்கள்.